நம்ம அன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூர் மாவட்ட மக்களுக்கான நிரந்தரமான ஒரு சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. District Health Society Coimbatore recruitment job 2024 வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புங்க. 77 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டைப்பான போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம கிளியராக ஒன் பை ஒன் பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த அப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா audiologist, data entry operator, sanitary attendant, security guard, data manager, dental technician, hospital worker, hospital attendant, lab technician, multipurpose hospital worker, operation theatre assistant, radiographer, assistant data entry operator, office assistant, optometrist போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடியாலஜிஸ்ட் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து பிஎஸ்சி முடிச்சிருக்கவங்களும், டிஇஓ முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து எனி டிகிரி வித் டிப்ளமோ இல்லைனா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கவங்களும், சானிட்டரி அட்டண்டருக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கவங்களும், செக்யூரிட்டி கார்டு வந்து eighth pass, able to read and write Tamil, Tamil எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணுங்க. அதனைத் தொடர்ந்து டேட்டா மேனேஜருக்கு வந்து பிஜி குவாலிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிஇயில் வந்து ஐடி இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாங்க. டென்டல் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் டென்டல் டெக்னாலஜி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஹாஸ்பிட்டல் அட்டண்டருக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ரெண்டுக்குமே வந்து தமிழ் ரீட் அண்ட் ரைட், தமிழ் எழுதும் படிக்கவும் தெரிஞ்சிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா must possess certificate in medical laboratory technology வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும், able to read and write in தமிழ்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து 3 இயர்ஸில் 3 மந்த் முடிச்சிருந்தாலும் போதும்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி ரேடியோகிராஃபர் வந்து பர் எம்ஆர்பி நாம்ஸ் சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி ரேடியோகிராஃப் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் போஸ்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து any degree with computer knowledge இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வந்து 10th pass பண்ணியிருக்கணும். ஆப்டோமெட்ரிஷன் வந்து பேச்சுலர் ஆஃப் ஆப்டோமெட்ரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடியோலஜிஸ்ட்டு எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து மினிமம் 20 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 35 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடியாலஜிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து 23,000 ரூபாயும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து 13,500 ரூபாயும், சானிட்டரி அட்டண்டனுக்கு வந்து 8,500 ரூபாயும், செக்யூரிட்டி கார்டு போஸ்ட்டுக்கு வந்து 8,500 ரூபாயும், டேட்டா மேனேஜருக்கு வந்து 20,000 ரூபாயும், டென்டல் டெக்னீஷியனுக்கு வந்து 12,600 ரூபாயும், ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 8,500 ரூபாயும், லேப் டெக்னீஷியனுக்கு வந்து 13,000 ரூபாயும், மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 8,500 ரூபாயும், ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 11,200 ரூபாயும், ரேடியோகிராஃபருக்கு வந்து 13,300 ரூபாயும், அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து 15,000 ரூபாயும், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 10,000 ரூபாயும், ஆப்டோமெட்ரிஸ்ட்டுக்கு வந்து 14,000 ரூபாயும் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாதுங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 28/11/2024 நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 13/12/2024 டிசம்பர் மாதம் மட்டும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.